ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB three D X பொக்லினுடைய வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ராலிக் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த J C B three D X extra model கொண்ட வண்டி, மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. ஒரிஜினல் டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. சிங்கிள் ஓனரில் தான் வண்டி இருக்குங்க. நல்லா வெல் மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிய வண்டிங்க. பியூர் எர்த் ஒர்க்குக்கு மட்டுமே பயன்படுத்திய பொக்லின் வண்டிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆல் பேப்பர்ஸ் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், புது டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, பெயிண்ட் எங்கேயும் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காதுங்க. பூம் ஸ்டிக்கில் முன்னாடி பின்னாடி வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பின்னாடி பூம் ஸ்டிக்கினுடைய பின்னு புஷ்ஷு, முன்னாடி பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. அண்டர் கேரேஜ் எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. டோப் பிளேட்டு, வால் பிளாக் குட் கண்டிஷனுங்க. பாடி கேபின் எல்லாமே அடிபாடு இல்லாமல் தரமான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிய பொக்லின் வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வண்டி வாங்குறவங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபினான்ஸ் வசதி வேணாலும் செய்து கொடுக்கறதுக்கு இவர் தயாராக இருக்காருங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.